நம்ப முடியுதா? அமெரிக்காவுக்கு ஸ்மார்ட் போன் அனுப்புறதுல சைனாவை இந்தியா முந்திடுச்சு. என்னடா சொல்றேன்னு யோசிக்கிறீங்களா? இதுதான் உண்மை. 2025ல ரெண்டாவது காலாண்டுல அமெரிக்காவுக்கு போன ஸ்மார்ட் போன்கள்ல 44% நம்ம இந்தியால தயாரிக்கப்பட்டதாம். போன வருஷம் இதே காலகட்டத்துல வெறும் 13% தான் இருந்துச்சு. ஆப்பிள் கம்பெனி சைனாவை விட்டுட்டு இந்தியாவுக்கு வந்ததுதான் இந்த பெரிய வளர்ச்சிக்கு காரணம். சைனா இப்போ மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு, நம்ம வியட்நாமுக்கு பின்னாடி. அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் இடையில ட்ரம்ப் போட்ட டாக்ஸ் பிரச்சனை தான் ஆப்பிள் இப்படி ஒரு முடிவை எடுக்க வச்சிருக்கு. ஆப்பிள் CEO dim குக்கே அமெரிக்கால விற்கிற ஐபோன்கள்ல பெரும்பாலானவை இந்தியால இருந்து தான் வரும்னு சொல்லியிருக்காரு. இது வெறும் ஸ்மார்ட் போன் மட்டும் இல்லீங்க, பல கம்பெனிகள் சைனாவை விட்டுட்டு நம்ம இந்தியா, வியட்நாம்னு மத்த நாடுகளை நோக்கி வர்றதுக்கு இது ஒரு ஆரம்பம்தான். இந்தியா உலக வர்த்தகத்துல ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்துட்டு இருக்குன்றதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். இனிமே மேட் இன் இந்தியா பொருட்கள் உலகமெங்கும் கலக்கும்னு நம்பலாம். என்ன நண்பர்களே, இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.